பாலும் பைத்தேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத் தமிழ் மூன்றும் தா. ஓம் கம் கணபதியே போற்றி, ஓம் கம் கணபதியே போற்றி, ஓம் கம் கணபதியே போற்றி போற்றி போற்றி. ஓம் அங்காள பரமேஸ்வரி தாயே போற்றி, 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 ஓம் அங்காள பரமேஸ்வரி தாயே போற்றி போற்றி போற்றி. ஓம் முத்துமாரியே போற்றி, ஓம் குரு பத்ரகாளியே போற்றி, ஓம் அக்னிமாரியே போற்றி, ஓம் சாமுண்டீஸ்வரியே போற்றி, ஓம் பிரம்மசக்தியே போற்றி, ஓம் நாகரூபிணியே போற்றி, ஓம் சிவசக்தியே போற்றி, ஓம் இந்திரசக்தியே போற்றி, ஓம் இச்சாசக்தியே போற்றி, ஓம் கிரியாசக்தியே போற்றி, ஓம் ஞான சக்தியே போற்றி, ஓம் ஆதி ஆதிசக்தியே போற்றி, ஓம் மகேஸ்வரியே போற்றி, ஓம் ஜெகதீஸ்வரியே போற்றி, ஓம் ராஜராஜேஸ்வரியே போற்றி, ஓம் இகணேஸ்வரியே போற்றி, ஓம் பிரம் பிரகணேஸ்வரியே போற்றி, ஓம் சுகணேஸ்வரியே போற்றி, ஓம் பிரம்ம பரமேஸ்வரியே போற்றி, ஓம் லிங்க முகனேஸ்வரியே போற்றி, ஓம் அகிலாண்டேஸ்வரியே போற்றி, ஓம் காமாட்சியே போற்றி, ஓம் விசாலாட்சியே போற்றி, ஓம் மீனாட்சியே போற்றி, ஓம் விசாலாட்சியே போற்றி, ஓம் வைஷ்ணவியே போற்றி, ஓம் நந்தினியே போற்றி, ஓம் நாராயணியே போற்றி, ஓம் கல்யாணியே போற்றி, ஓம் யாமினியே போற்றி, ஓம் பவானியே போற்றி, ஓம் நாக கன்னிகையே போற்றி, ஓம் சிம்ம வாகினியே போற்றி, ஓம் கலைவாணியே போற்றி, ஓம் ரோகிணியே போற்றி, ஓம் சர்வரூபிணியே போற்றி, ஓம் அங்கையர் கன்னிகையே போற்றி, ஓம் தேவ கன்னிகையே போற்றி, ஓம் ஆனந்த ரூபிணியே போற்றி, ஓம் தாரணியே போற்றி, ஓம் காரணியே போற்றி, ஓம் பரிபூரணியே போற்றி, ஓம் அன்னபூரணியே போற்றி, ஓம் ருத்ராயியே போற்றி, ஓம் பாதாள பைரவியே போற்றி, ஓம் நரசிம்மியே போற்றி, ஓம் திருசூலியே போற்றி, ஓம் பார்வதியே போற்றி, ஓம் தாக்ஷாயினியே போற்றி, ஓம் அபிராமியே போற்றி. ஓம் காயத்ரியே போற்றி. ஓம் வாராகியே போற்றி. ஓம் ஓங்காரியே போற்றி. ஓம் பார்கவியே போற்றி. ஓம் கருமாரியே போற்றி. ஓம் விஷ்ணுமாரியே போற்றி. ஓம் அனல்மாரியே போற்றி. ஓம் அருவூர் அரசியே போற்றி. ஓம் சூர்யாயியே போற்றி. ஓம் சங்கரியே போற்றி. ஓம் பைரவியே போற்றி. ஓம் கௌரியே போற்றி. ஓம் சௌந்தரியே போற்றி. ஓம் சந்திர க சந்திர கைலாயியே போற்றி. ஓம் சூரிய பிரகாரியே போற்றி. ஓம் மூகாம்பிகையே போற்றி. ஓம் அம்பிகையே போற்றி. ஓம் பகவதியே பகவதியே போற்றி. ஓம் லலிதாம்பிகையே போற்றி. ஓம் சாரதாம்பிகையே போற்றி. ஓம் மகாமாரியே போற்றி. ஓம் லோகநாயகியே போற்றி. ஓம் மங்களாயியே போற்றி. ஓம் வித்யாயியே போற்றி. ஓம் உமாதேவியே போற்றி. ஓம் அகந்தியே போற்றி. ஓம் கோலப்புரட்சியே போற்றி. ஓம் ருத்ரகாளியே போற்றி. ஓம் பூதேவியே போற்றி. ஓம் நித்யாயியே போற்றி. ஓம் ரத்னமாயியே போற்றி. ஓம் சாம்பவியே போற்றி. ஓம் சங்கராயியே போற்றி. ஓம் சரஸ்வதியே போற்றி. ஓம் கமலாயியே போற்றி. ஓம் காந்தாரியே போற்றி. ஓம் வேத நாயகியே போற்றி. சக்கர நாயகியே போற்றி. ஓம் மகாதேவியே போற்றி. ஓம் பத்ராயியே போற்றி. ஓம் கால பைரவியே போற்றி. ஓம் கனகதுர்கையே போற்றி. ஓம் சுந்தரியே போற்றி. ஓம் மங்களாம்பிகையே போற்றி. ஓம் லலிதாம்பிகையே போற்றி. ஓம் வனப்பேச்சியே போற்றி. ஓம் நவசக்தியே போற்றி. ஓம் மங்கள வடிவே போற்றி. ஓம் மங்கையர்க்கரசியே போற்றி. ஓம் மாங்கல்யம் காப்பவளே போற்றி. ஓம் முக்கனியே போற்றி. ஓம் முக்தி அளிப்பவளே போற்றி. ஓம் மூத்தவளே போற்றி. ஓம் மூவுலகத்தாயே போற்றி. ஓம் ராகு கால தேவதையே போற்றி. ஓம் விஷ்ணு துர்க்கையே போற்றி. ஓம் வெற்றி அளிப்பவளே போற்றி. ஓம் முத் ஓம் முத்துமாரி சக்தியே போற்றி. ஓம் சக்தியே முத்துமாரியே போற்றி போற்றி போற்றி.